அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி சந்திர கிரகணம் நாளை நடக்க இருக்குங்க. இந்த செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:11 மணிக்கு இந்த கிரகணம் தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ரெண்டுமே எப்போதும் வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட, இந்த கிரகணமானது சில ராசிகளின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன ராசியில் ராகுவினுடைய பிடியில் செல்லும் சந்திரன், கன்னியில் கேதுவனுடைய பிடியில் இருக்கும் சூரியனால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பரிகாரங்களும் பலன்களும் கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அந்த வகையில் உங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்குது, அல்லது வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படின்னே தெரியல, எதிர்மறையான வினைகளே நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். நாம் இப்போது சந்திர கிரகணத்தால் ஏற்படக்கூடிய 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்கோங்க. சந்திர கிரகண தோஷத்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர கிரகண தோஷத்தால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க போகிறது அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. அதே போல் வாய்ப்புகளை இழக்க நேரிடக்கூடிய தருணமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கலாம். எந்த செயலிலுமே முன்னெச்சரிக்கையும் கவனமும் அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா உடனே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு உங்களுடைய கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். எந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திர கிரகணத்தால் திடீர் நிதி நன்மைகள் பெற வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பான வெற்றியை பெறக்கூடிய தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்ததாக மிதுன ராசி. உங்களுக்கு சந்திர கிரகணத்தின் காரணமாக கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. வியாபாரம் தொடர்பாக லாபம் கண்டிப்பாக உண்டு. அதே சமயம் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். கடின உழைப்பு இருக்கும். இந்த கடின உழைப்பு தேவைப்படுது அதிகமாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடினமான உழைப்பு தேவைப்படுகிறது. அந்த உழைப்பு கண்டிப்பாக உங்களை முன்னேற்றம் அடைய செய்யும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் தோஷத்தால் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்க தாமதம் ஆகலாம். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தல், சமூக தொண்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு, சிம்ம ராசியை சார்ந்தவங்களுக்கு சந்திர கிரகணத்தால் சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் சமாளித்து வரக்கூடிய திறமை பெற்றவர்களாக இருப்பீங்க. நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை என்று சொல்லப்படுது. நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு உணவுகளையும் அளவான உணவுகளையும் எண்ணெய் பதார்த்தங்கள் சாப்பிடாம இருக்கிறது, குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது, இவையெல்லாமே உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி சேர்ந்தவங்களுக்கு சந்திர கிரகணத்தால் கலவையான பலன்கள் கிடைக்குங்க. வீட்டில் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உங்களுடைய பேச்சில் இனிமை கடைபிடிப்பதோடு பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது ரொம்ப அவசியம் அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்திர கிரகணத்தின் காரணமாக சாதகமான பலன்கள் ஏற்படும். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் சிறப்பான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பேராசைப்படுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதனால் ஏமாற்றம் கூட ஏற்படலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அது சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். ஆனால் ஒன்றிற்கு இரண்டு முறை எதையும் யோசித்து செய்வது மிகவும் நல்லது. இந்த விஷயம் நமக்கு நடக்குதே அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் பெரிதளவில் எடுத்துக்கொள்வது பண்ணக்கூடாது. அதற்காகத்தான் பேராசை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக விருட்சகம். விருட்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு அபரிவிதமான நிதி நன்மைகள் பெற வாய்ப்புள்ளது. உங்களுடைய திறமையால் பெரிய விஷயங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. திடீர் நிதி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்பு விருட்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் நிதி ஆதாயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விருட்சகம் ராசிக்காரர் என்றால் மறக்காமல் வீடியோவுக்கு கீழே விருட்சகம் ராசி என்று பதிவிடுங்க.
அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திர கிரகணத்தின் மூலமாக எதிர்மறையான விளைவுகள் சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் எதிலுமே கவனமாக இருக்கணும். உடல்நல பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறியதாக இருக்கும்போதே நீங்கள் ஒரு அளவுக்கு அதை சமாளிக்கணும் அல்லது மருத்துவர்கிட்ட போகணும், அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். பெரிதாக ஆக விட்டுட்டீங்க அப்படின்னா அது கஷ்டம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காமல் உடனடியாக அதற்கு தகுந்த மருத்துவம் மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் இல்லலாம். அதனால் நீங்கள் எந்த விஷயத்தையும் சமாளித்து அனுசரித்து போகிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் கலவையான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால் கலவையான பலன்கள் இருக்கும் அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சில கெட்ட கெட்ட செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலைகளில் அதிக திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திட்டமிடாமல் செய்யக்கூடிய வேலையானது உங்களுக்கு இழுபறியாக இருக்கலாம். எந்த செயலை செய்தாலும் திட்டமிட்டு அதனை மேற்கொள்வது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தால் பொருளாதார ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய பணத்தை சேமிக்க முயற்சி செய்வது நல்லது. இல்லை அப்படின்னா எதிர்காலத்தில் தேவையற்ற நிதி சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிதி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதால நீங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. பொருளாதார ரீதியாகவும் மிகவும் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக எதிர்மறையான பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகணத்தால் 12 ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பகுதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திர கிரகணமாக இருந்தாலும் இது ஒரு ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவும் சில பேருக்கு மோசமாகவும் இருக்கக்கூடிய பலனை ஏற்படுத்தும். இப்படியான நிலையில் இந்த இரண்டாவது சந்திர கிரகணத்தால் இது போன்ற ராசிக்காரர்களுக்கு சில பேர் கவனமாக இருக்கணும் அப்படின்னும், சில பேருக்கு நன்மையான பலன்கள் இருக்கும் அப்படின்னும் பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த வகையில் தான் நாம் இப்போது இந்த சந்திர கிரகணத்தால் வரக்கூடிய இந்த 18ஆம் தேதி என்னென்ன பலன்கள் மாறுபட்டிருக்கு அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த 12 ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த 2024ஆம் ஆண்டிற்கான கடைசி சந்திர கிரகணம், இந்த கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.